இந்த ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏமாத்துற குணம் எல்லாம் கிடையாது. ஆனால் சுதந்திரத்தை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு சிறந்த அறிவாளிங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய பேச்சை பொறுத்த வரைக்குமே எல்லாருக்குமே புரியுற மாதிரி ஒரு அற்புதமான கருத்து நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. ஆனால் பேசி பேசியே மயக்கிறதுல இவங்க கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். பொதுவாகவே இவங்களாம் யாருன்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள். ஏராளமான அறிவு சார்ந்த விஷயங்கள் இவங்க மூளையில எப்போதுமே நிரம்பி கிடக்குன்னு சொல்லலாம். குடும்பத்துக்கு எது நல்லது கெட்டதுன்னு எப்பயுமே தன்னுடைய பங்கை சிறப்பான முறையில செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. கவுன்சிலிங் செய்யறதுலையும் கெட்டிக்காரங்க. குடும்ப சச்சரவா இருக்கட்டும், வெளியெடுத்த பிரச்சனையா இருக்கட்டும், மற்றவங்களால தீர்க்க முடியாத விஷயத்தை கூட சீக்கிரமா தீர்க்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க. பம்பர மாதிரி சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே படிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த வேலையும் யாருக்காகவும் செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒரே நேரத்துல ரெண்டு பலனை எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு லட்சியவாதிகள்னு சொல்லலாம். படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், காதல் கல்யாணம் எதுவா இருந்தாலும் நிதானமா யோசிச்சு முடிவெடுக்கக்கூடியவங்க. ஒரு சில ராசிகளை பார்த்தீங்கன்னா எதையுமே எடுத்தோம் கவுத்தோம் தான் செய்வாங்க. ஆனால் இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அவங்க எடுக்கக்கூடிய முடிவு வெற்றியா இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நிறுத்தி நிதானமாக பொறுமையாக ஒரு விஷயத்த முன்னாடி முன்னாடியே ஒரு விஷயம் பின்னாடி எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்துங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தோட தான் இவங்க செயல்படுத்துவாங்க. சிரிச்ச முகத்தோட இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த ரெண்டு பேரோட தன்மை இருக்கும். ஆணுக்குரிய குணமும் இருக்கும், பெண்ணுக்குரிய குணமும் இருக்கும். இதனாலேயே இவங்க எல்லா நிலையிலும் யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, ரெண்டு பேர் நிலையிலும் யோசிக்கக்கூடியவங்களா, நல்ல முடிவு எடுக்கக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. துணிச்சல் மிக்கவங்களும் இவங்க தான், ஒரு நளினமானவங்களும் இவங்க தான். உடல் வலிமை மன வலிமை ரெண்டுமே இவங்களுக்கு உண்டு. ஆனா இதை இவங்க வெளியில காட்டிக்க மாட்டாங்க. பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே எந்த இடத்துலையும் சிறந்து வரக்கூடிய யோகம், இவங்க கண்களுமே அழகான கண்களாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு நூறு பேர் மத்தியிலுமே இவங்களுடைய கண்களுக்கு ஒரு தனி வசீகர சக்தி இருக்குன்னு சொல்லலாம். இவங்க உதடுகளில் இருக்கக்கூடிய ஒரு புன்னகை எல்லாரையுமே கவர்ந்து இழுத்துடும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் பொறுத்த வரைக்குமே ராசிக்கு ரெண்டுல இருந்து செவ்வாய் வக்கரம் பெற்று ராசியில இருக்கிறார். விரயஸ்தானத்துல குரு வக்கரமா இருக்கிறது. எட்டாம் இடத்துல மறையக்கூடிய புதன் உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகளை தருவார். வருமானத்துல சிக்கல் இல்லாம கண்டிப்பா இருக்கும். முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் தான். எதையுமே ரொம்ப நுட்பமா தான் நீங்க திட்டமிடுவீங்க. இதனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிக்கும். நிறைய பொருள் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் எல்லாமே தவிர்க்க பாருங்க. உத்தியோக உயர்வு, உயர் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட உதவி, இது எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்கிற தொழிலே ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும்னு நினைப்பீங்க. ஒரு கிளை தொழிலை தொடங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதற்குண்டான வாய்ப்பு சிறப்பா இருக்குது. ராசிக்கு ஆறுக்கும் பதினோருக்கும் உடைய செவ்வாய் ராசியில வக்கரம் பெறதால இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் நிச்சயமா உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கவனமா இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துல கேது இருக்கிறார். தாயோட உடல்நிலையில கவனமா இருக்கணும். நீங்க வேலை, உத்தியோகம் இது எல்லாமே கொஞ்சம் அதிகமா செலவழிச்சாலுமே ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கூடவே செலவழிக்க பாருங்க. இந்த நேரம் ஆரோக்கிய பிரச்சனை அப்பப்போ வந்து போகலாம்.
வீட்டிலையும் சரி தொழில் ரீதியாகவும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு நினைச்சீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் வீட்டுல மங்களம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அறிவும் திறமையும் உங்களுக்கு இயல்பாகவே சிறப்பாக இருக்கக்கூடியவங்க நீங்க தான். இந்த நேரத்துல செவ்வாய் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு புதனுடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறதால சாதிக்கிற எண்ணம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. தீராத தீர்க்க முடியாத பல பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. கடந்த காலத்துல நிறைய நெருக்கடிகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே குறைஞ்சி குடும்பத்துல மகிழ்ச்சி பூரிப்பு உண்டாகும். தீட்டின திட்டம் எல்லாமே வெற்றி பெறி வெற்றி பெறக்கூடிய நேரம். இது வரைக்குமே யார்கிட்டயுமே உதவின்னு போய் நின்று இருக்க மாட்டீங்க. ஆனா தன்னால இனி உதவி உங்களுக்கு வரும். நண்பர்களா இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர்களா இருக்கட்டும், ஓடி வந்து உதவி செய்வாங்க. அடமானத்துல பொருள் வச்சிருந்தீங்கன்னா கூட அதை மீட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதற்கு பண உதவியும் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு வேலையில இருக்கிறதால மன அழுத்தம் குறையும்னு சொல்லலாம். இது வரைக்குமே ஒரு குழப்பமான சூழ்நிலை. அதிகாரிகளுடைய கண்டிப்பு ஒரு பக்கம், கூட பழகக்கூடியவங்க நல்லா பழக மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஒரு ப்ரெஷரை கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே மாறும். உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. வீட்டு தேவையோட அடிப்படை வசதிகளை அதிகப்படுத்துவீங்க. இதனால குடும்ப நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த புகுந்த வீட்டுல பாராட்டு, அன்பு இது எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கல்வி நிலையில எடுத்துக்கிட்டாலும் மேன்மை தான். இந்த நேரத்துல கல்வி ரீதியா மாணவர்களா இருந்தா நீங்க முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம். குலதெய்வ அருளுங்கிறது பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய நேரமாவும் அமைஞ்சிருக்குது. எவ்வளவு பெரிய கிரக தோஷம் கிரக மாற்றம் ஏற்பட்டிருந்தாலுமே குலதெய்வ அருளுங்கிறது கிடைச்சிட்டா உங்களுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படாது. அந்த வகையில இந்த நேரம் குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகளை நீங்க கண்டிப்பா நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். திருமண முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா வரணும் அமையும். குடும்ப வாழ்க்கையிலுமே இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு சீராகும். திரைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, கலைத்துறை எவங்களா இருந்தாலுமே சரி புதிய வாய்ப்பு தேடி வருங்க. அலைச்சல் கொஞ்சம் இருந்தாலுமே கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். நல்ல தூக்கம், சாப்பிட முடியாமல் நல்லா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் நீ நிம்மதியாக நீங்கள் வாழ போறீங்க. இந்த நேரத்தில் குலதெய்வத்தோட அருளும் உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. பொருள் வருமானமும் நீங்கள் பெருகக்கூடிய நேரம். முயற்சி கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் இந்த நேரத்தில் தொழிலும் உத்தியோகத்திலும் ஒரு மறைமுகமாக எதிர்ப்பு இல்லாமல் நீங்கும். மருத்துவ செலவு அப்பப்போ வந்து போகலாம். மனசுல இந்த எதிர்மறை நினைவுகள், எதிர்மறை சிந்தனை, இந்த மனக்குழப்பம் இது எல்லாமே நீக்க பாருங்க. எதிலுமே முடிவெடுக்க முடியாம நிலைமை இருக்கிறதுக்கு காரணமே இந்த மனக்குழப்பம் தான். பொறுமை, நிதானமா, விழிப்புணர்ச்சியோடு செயல்பட்டீங்கன்னா நீங்க திட்டமிடக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சிறப்பான பலன் அடையும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே முன்னோர் சொத்து சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சகோதர வகையில இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரிய மனசாபங்களை சந்திச்சவங்களுக்கு ஒரு முன்னேற்றங்கிறது இருந்திருக்காது. இனி உங்க திறமை வெளிப்பட போகுது. எல்லாத்துலயுமே சாதகமான பலன் கிடைக்கும். உடல்நல பாதிப்பு, வீடு வாகனம் தொடர்பான பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் வந்து போகலாம். அதில் மட்டும் கவனமா இருங்க. மனசுல தைரியம், தன்னம்பிக்கை எதையுமே அதிகரிக்கும். எதையுமே வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள்ளேயே தான் இருக்குது.
சூரிய பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே வெளிநாடு பயணம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். தொழிலுக்கு தேவையான உதவி கிடைக்கும். வியாபார ரீதியாகவும் நல்ல மாற்றம் தான். உங்களுக்கு எதிராக இருந்தவங்க எல்லாமே இனி போட்டிகள் தகர்த்தெறிய போறீங்க. சந்திரனோட சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதால பொருளாதார ஏற்றம் நிச்சயமா உண்டு. தொழில ஒரு வெற்றி நட போடக்கூடிய நேரம். குழந்தைகளோட கல்வியிலும் முன்னேற்றம் உண்டு. படிப்புக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். குழந்தைகளுடைய நிலையிலும் நல்ல மாற்றம் தான். இது வரைக்குமே குழந்தைகளால பிரச்சனை சந்திச்சவங்களுக்கு கூட குழந்தைகள் வழியில இனி நல்ல மாற்றம் ஏற்படும். கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. வேலை செய்யற இடத்துலயும் சரி, குடும்பத்திலும் சரி, கோபத்தால தான் நிறைய விஷயங்களை நீங்க இழக்கிற மாதிரி இருக்குது. அதனால கோபத்தை குறைச்சிக்க பாருங்க. அரசு சம்பந்தப்பட்ட வேலை செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். அதே மாதிரி திருமண வாய்ப்புங்கிறது இந்த பேசி வச்ச மாதிரி இந்த நேரம் கொஞ்சம் நடக்காது, கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த வரக்கூடிய காலங்களில் நல்லபடியா திருமண வாய்ப்பு உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க சின்ன சின்ன பிரச்சனை நீங்க எதிர்கொண்டாலுமே நல்ல மாற்றம் தான். ஆனா வாகனத்துல போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. இந்த நேரம் பெரிய மனிதர்களுடைய சந்திப்புங்கிறது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அவங்க வழியில நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மொத்தத்துல இந்த நேரம் கொஞ்சம் அதிக அலைச்சல், வீண் செலவு தந்தாலுமே உழைப்புக்கேற்ற வருமானங்கிறது கிடைக்கும். ஆரோக்கிய விஷயத்துல ஒரு சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படலாம். கூடுதல் எச்சரிக்கையா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாமே நீங்க எதிர்பார்க்கலாம். கிரக நிலையுமே அதுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரமும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். இது வரைக்குமே ஊன் உறக்கம் இல்லாம உழைச்சிருப்பீங்க. நல்ல மாற்றம், ஒரு லாபம் கிடைச்சிருக்காது. இனி நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. கிளை நிறுவனங்கள் திறக்கிறதுக்கு வசதி வாய்ப்பு இது எல்லாமே கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுமே நீங்க துணிஞ்சு முதலீடு செய்யலாம். லாபம் ஓரளவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் பேச்சுல நீங்க நிதானமா இருக்கணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பேச்சுல தான் உங்களுக்கு வம்பு வழக்கு ஏற்படும். அதனால கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு அனுகூலமான நேரம், பதவி எல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கல்வி நிலையிலுமே உங்களுக்கு இந்த நேரம் கவனச்சிதறல் கொஞ்சம் இருக்கும். மற்ற மாணவங்களோட பழகிறதா இருந்தாலும் சரி, உறவினர் வகையில் பழகிறதா இருந்தாலும் சரி, இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க. தினமுமே சரஸ்வதி தேவியும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். புதன்கிழமையான பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலுக்காவது போய் தீபமேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். தேவையான பலன் கிடைக்கும். கால்நடை பராமரிப்புல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏமாற்றங்கிறது உங்களுக்கு தராது. சில நேரம் ஒரு புதிய முயற்சிக்காக அதிக வட்டிக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். அதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சமா பல மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க. திட்டமிட்டு செலவு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பல வகையிலே நன்மை தரக்கூடிய நேரம் தான். ஆனா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வீண் அலைச்சல் அப்பப்போ வந்து போகலாம். வெளியூர் பயணத்தை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே தவிர்க்க பாருங்க. திட்டமிட்டு செலவு செய்யறது இந்த நேரத்துல ரொம்ப அவசியம். கடன் வாங்குறது முடிஞ்ச வரைக்குமே வேண்டாம். இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு நிலையான அஸ்திவாரத்தை நீங்க உருவாக்க போறீங்க. இந்த நேரத்துல நீங்க கடன் எல்லாம் பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிரமம் தான். இந்த நேரத்துல கடன் வாங்கினாலுமே அதை அடைக்க முடியாது, வளரதான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க.
முடிஞ்ச வரைக்குமே அத்தியாவசியமான செலவாக இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த கடன் வாங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்படுத்தலாம். தொடர்ந்து சிக்கனமாக இருக்கிறது நல்லது. மற்றவங்க கிட்ட பழகுறப்ப நிதானமாக இருங்க. குடும்பத்திலையுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போக பாருங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னாலும் நல்ல மாற்றம் உண்டாகும். குரு பகவான் இந்த நேரம் உங்களுக்கு உதவியாக அமைவார். அதனால குரு பகவானுக்காவது நீங்கள் தொடர்ந்து நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. வியாழக்கிழமையில பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் எதுக்காவது மண் அகல் விளக்குல மூன்று நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். மிதுனம் சொன்னாலே புதன் பகவான் தான் ராசி அதிபதியே வருவார். அதனால நீங்க பெருமாள் வழிபாடுகளையும் கூடவே செஞ்சுட்டு வாங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலும் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க.